ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்றைக்கு நடைபெற்ற ஐபிஎல் போட்டிகள் அப்டேட்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா, நேற்றைக்கு வந்து நம்ம சிஎஸ்கே அணியும் எஸ்ஆர்ஹெச் அணியும் வந்து மோதிக்கிட்டாங்க. இந்த போட்டி வந்து பார்த்திங்கன்னா சிஎஸ்கேவோட ஹோம் கிரவுண்டாக இருக்கக்கூடிய எம்ஏ சிதம்பரம் சேப்பாக்கம் ஸ்டேடியம் தான் நடைபெற்றது. இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் டாஸ் வின் பண்ண நம்ம பேட் கமின்ஸ் வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து பவுலிங் பண்ணுறேன்னு சொன்னார். இதுக்கு முன்னாடி நடந்த, அதாவது சென்னையில் ரெண்டு பேரும், அதாவது சென்னையில் வந்து மோதிக்கிட்ட சென்னை சூப்பர் கிங்ஸும் எஸ்ஆர்ஹெச்சும் மோதிக்கிட்ட அனைத்து போட்டிகள்லையுமே வந்து இது வரைக்கும் 5 போட்டிகள் நடைபெற்றிருந்தது. இந்த அஞ்சுலேயுமே வந்து சிஎஸ்கே தான் வந்து வின் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுதான் வந்து இதுக்கு முன்னாடி மேட்சஸோட அப்டேட்டாக வந்து இருந்தது. ஸோ அதனால் வந்து சிஎஸ்கே வந்து கண்டிப்பாக வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு வந்து நிறையவே இருந்தது. ஸோ இதன் காரணமாக வந்து நேற்று சிஎஸ்கேக்கு வந்து பயங்கர சப்போர்ட் இருந்ததாக நாங்கள் வந்து பார்த்தோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஃபஸ்ட் பவுலிங் பண்ணதுனால ஃபஸ்ட் பேட்டிங் செய்ய வந்த நம்ம சிஎஸ்கே அணியார் வந்து பார்த்திங்கன்னா 19.5 ஓவரில், அதாவது 20 ஓவருக்கு முன்னாடியே வந்து ஆல் அவுட் வந்து ஆகிட்டாங்க. 154 ரன்கள் அடித்து ஆல் அவுட் ஆகிட்டாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா யார் டாப் ரன் ஸ்கோரர்ஸ்னு பார்த்திங்கன்னா புதுசாக களமிறங்கப்பட்ட Devon Brevis, South Africa player, baby அப்படின்னு சொல்லக்கூடிய டெவான் பிரவிஸ் 42 ரன் அடித்தார். அதே போல் நம்ம ஆயுஷ் மாத்திரை வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ஓப்பனிங்கில் வந்து இறங்கி அவர் 30 ரன் அடித்தார். இதில் வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் வந்து நம்ம நேற்று களமிறக்கப்பட்ட நம்ம தீபக் கூட வந்து கடைசி ஓவர்ஸில் வந்து கொஞ்சம் நிதானமாக தான் ஆடினார். பட் இருந்தாலும் அவருடைய 72 ரன்கள் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்பட்டது. அந்த 22 ரன்ஸ்னால தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த 150 ரன்ஸே வந்து நான் சொல்லுவேன். நம்ம எஸ்ஆர்ஹெச்சோட பவுலிங் எடுத்து பார்த்தோம்னா நம்ம ஹர்ஷல் பட்டேல் வந்து 4 விக்கெட் எடுத்தார். அதே போல் ஜெயதேவ் உனாத்கட் வந்து 2 விக்கெட்டு, கமின்ஸ் வந்து 2 விக்கெட்டு, நம்ம கமிந்து மெண்டிஸ் வந்து ஒரு விக்கெட் எடுத்தார். அதே போல் ஷமி வந்து ஒரு விக்கெட் எடுத்தார். ஷமி வந்து இந்த மேட்சோட ஃபஸ்ட் பால்லையும் ஒரு விக்கெட் எடுத்துட்டார். ஸோ இதன் காரணமாக வந்து சீக்கிரமாக ஆல் அவுட் ஆகிட்டாங்க. ஸோ 155 ரன்கள் அடித்தா வெற்றிங்கிற இலக்கோட வந்து நம்ம எஸ்ஆர்ஹெச் வந்து பேட்டிங் பண்ண வந்தாங்க. பட் இவங்களையும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது பால்லேயே வந்து நம்ம அபிஷேக் சர்மா வந்து அவுட் ஆகிட்டார். பட் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எஸ்ஆர்ஹெச் அணியில் வந்து ஹையஸ்ட் டாப் ரன் ஸ்கோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஷான் கிஷன் வந்து ஒரு 44 ரன் அடித்தார். அவர் தான் வந்து இந்த சேஸ்க்கு ஒரு அடித்தளமாக வந்து இருந்தார். பட் இருந்தாலும் வந்து கடைசி 49 ரன் ஆடி இருக்கும்போது வந்து அவர் அவுட் ஆகிட்டார்.
அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கமிந்து மெண்டிஸும் நம்ம நிதிஷ்குமார் ரெட்டியும் கடைசி 49 ரன் அடித்து அவுட் ஆகாமல் இருந்து மேட்ச் வந்து முடிச்சு வச்சாங்க. இந்த மேட்ச் வெற்றி பெற்றதுக்கு காரணமே வந்து அவங்க ரெண்டு பேர்த்தோட பார்ட்னர்ஷிப் தான் நான் சொல்லுவேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இஷான் கிஷன் 44 ரன்னு, நம்ம கமிந்து மெண்டிஸ் 32 ரன்னு, நம்ம நிதிஷ்குமார் ரெட்டி வந்து 19 ரன் அடித்தார். ஸோ இதுதான் வந்து டாப் ரன் ஸ்கோர்ஸாக வந்து இருந்தாங்க. நம்ம சிஎஸ்கேவோட பவுலிங் தரப்பில் வந்து பார்த்திங்கன்னா நூர் அகமது வந்து 2 விக்கெட் எடுத்தார். அன்சுல் கம்போஜ் வந்து ஒரு விக்கெட் எடுத்தார். அதே போல் நம்ம கலீல் அகமது வந்து ஒரு விக்கெட் எடுத்தார். நம்ம ரவீந்திர ஜடேஜா வந்து ஒரு விக்கெட் எடுத்தார். ஸோ இதுதான் வந்து சிஎஸ்கேவோட விக்கெட் டேக்கர்ஸ் பட்டியலாக வந்து இருந்தது. ஸோ இந்த தோல்வியின் காரணமாக பார்த்திங்கன்னா சிஎஸ்கேவோட பிளே ஆஃப் சான்ஸ் என்பது ரொம்பவே சுருங்கி விட்டது. ஆனால் வந்து எஸ்ஆர்ஹெச்சுக்கு வந்து அந்த வாய்ப்பு என்பது பிரகாசமாக இருக்குது. பட் இருந்தாலும் அவங்க வந்து அனைத்து மேட்சும் ஜெயிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து நேற்றைய போட்டியினுடைய அப்டேட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.